வணக்கம் மக்களே. காசா இருக்க மக்கள்லாம் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யாருக்கு எதிரானு பார்த்தீங்கன்னா ஹமாஸ்க்கு எதிராக. ஆமாங்க, ஹமாஸ்க்கு எதிராக தான் அந்த போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க காசாவில் மட்டுமே. ஹமாஸ்ன்றவங்க இந்த காசா இவங்க பாலஸ்தீனுக்காக தான் போராடுறாங்க அப்படின்னாலும் ஒரு ஸ்டேஜ் மேலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும் இல்லையா? இருக்கிறதால நம்ம அவங்க நம்மளை அட்டாக் பண்ணுறாங்க, இஸ்ரேல் நம்மளை அட்டாக் பண்ணுறாங்க, இங்கே இஸ்ரேலும் தேவையில்லை ஹமாஸும் தேவையில்லை, எல்லாம் வெளியே போங்க, நாங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டத்தில் சில பேர் வந்து அந்த வெள்ளைக்குடி, இந்த சமாதானம் பீஸ் அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி வெள்ளைக்குடி கொண்டு வந்தாங்க. ரெண்டு மாதம் மேலே நடக்கிற அந்த போரில் யாருக்கு எப்போ எந்த உயிர் போகும்னு தெரியாமல் ஒரு பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். இப்போ இவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், உணவு எதுவுமே கிடைக்காம இருக்குது. இந்த கோபத்தில் கஷ்டத்தில் தான் இந்த போராட்டத்தில் இறங்கியிருப்பாங்கன்னு தோணுது. இன்னொரு பக்கம் ஈரான் பார்த்தீங்கன்னா அவங்களோட மிசைல் சிட்டியோட வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நியூக்ளியர் டீலுக்கு வாங்க, இல்லைனா அவங்க மேலே போர் தொடுக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு த்ரெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹூத்திஸ், ஏமன் ஹூத்திஸ் மேலே அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபுட்டேஜ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அண்டர் கிரவுண்டில் இருக்க பெரிய ஒரு மிசைல் சிட்டி அவங்கள்ட்ட என்ன என்னென்ன இருக்குது பாருங்கள் அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்கான ஒரு வீடியோவாக அதை பார்க்கலாம். இது பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு ஒரு மூவி ட்ரெய்லர் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க போட்டிருக்க வீடியோவில் ஒரு பாதி வீடியோ கூட இங்கே போட்டுடல. ஈரான் தன் எனிமீஸ்க்கு எதிராக வீடியோ ரிலீஸ் பண்ணுறது இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லை. ஆல்ரெடி இஸ்ரேலுக்கு எதிராக இந்த மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈரான் யூஎஸ் போர் வராமல் இருக்கிறது இந்த உலகத்துக்கு நல்லது. நன்றி மக்களே.